எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயா அண்ட் பூர்ணிமாவுக்கு ஈக்குவலான ரோஸ்ட் இருந்துச்சா? ஈவன் தோ மாயா வந்து அதிகமாக பண்ணால் கூட ஏன் பூர்ணிமாவுக்கு வந்து ரோஸ்ட் இருந்துச்சு? மாயாவுடைய குற்றங்களை ஏன் வந்து கமல் சார் கண்டுகொள்வதில்லை? மாயாவை ஏன் வந்து கமல் சாருக்கு அவ்வளோ தூரம் வந்து பிடிக்குவதற்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு உண்மையான ஒரு நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போயிடும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இன்னும் நிறையா வியூஸ் வந்து போகும் அப்படின்றதுனால அதை நான் கேட்குறேன், கண்டிப்பாக பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயா பூர்ணிமா இரண்டு பேரும் சேர்ந்து அந்த பண மேட்டரில் மொத மொத இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது யார்? மாயா தான். அந்த பணத்தை வந்து நீங்கள் மொத்தமாக கொடுங்க, நம்ம வந்து விஜயவர்மாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணி, ஏன்னா ரவீனாலாம் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி மாயா வந்து ஒரு அக்லி கேம் ஆடினாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன ஆச்சு, நான் வந்து ஃபுல்லாக நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ, இல்லைங்க நான் கொடுக்க முடியாது, நான் சம்பாதிச்ச காசை மட்டும் நான் பிச்சு கொடுக்குறேன் விஜயவர்மாவுக்கு, என்னுடைய காசை வந்து நான் கொடுக்க முடியாது அப்படின்றத பூர்ணிமா தெளிவாக சொன்னாங்க. அப்போ தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்துச்சு. அப்போ நான் மட்டும் கமல் சார்ட்ட வாங்கிட்டு இருப்பேன், நீங்களாம் வாங்கி கட்ட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, அதெல்லாம் சமாளிச்சிக்கலாம் ஜி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தான் அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த கான்வர்சேஷன் அப்போ தான் இந்த சமாளிக்கலாம் அப்படின்ற வார்த்தை வந்து வந்துச்சு. ஆனால் இதை முன்னாடியே வந்து சொன்னது, இதை முன்னாடியே டெலிவர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாயா தான். ஸோ கம்ப்ளீட்டாக மாயா வந்து கிளைம் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த வார்த்தைகளை. சரியா? அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, பூர்ணிமா மட்டும் இல்லை, விக்ரம், நிக்சன் எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த காசு எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டாங்க. இது யாருக்குமே தெரியாது அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பேசி வச்சுட்டாங்க. நீங்கள் மணி கொடுக்குறீங்களா, மணி ஜெயிக்கக்கூடாது, நாங்கள் விஜயவர்மா கொடுக்குறோம் அப்படின்ற பேட்டர்னில் வந்தாங்க. விசித்ரா மேம் கிட்ட வந்து பூர்ணிமா பேசிட்டு வெளியே வந்தோடனே பூர்ணிமாவுக்கு ஒரு மைண்டில் வந்துருச்சு, ஆஹா அப்போ வந்து நம்ம வந்து நமக்கு கொடுத்தது மட்டும்தான் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கணும், நம்மகிட்ட இருந்தது மட்டும்தான், ஸோ மிச்சம் கொடுத்து நம்ம ஷேர் பண்ணி அது நமக்கான ஒரு காசு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ தான் இவங்க சொன்னாங்க, நான் வந்து எப்படியாச்சும் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் திட்டு வாங்குவேங்க, அப்போ நான் மட்டும் திட்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாலே பூர்ணிமா வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. அதை எப்படி நீங்கள் திட்டு வாங்கணுன்றீங்க, அதெல்லாம் பேசி எப்படினாலும் சமாளிக்கலாங்க, பேசணுன்னா நீங்கள் எந்த மாதிரி சமாளிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னதை கமல் சார் வந்து பிடிச்சிக்கிட்டாரு. ஆனால் அம்பு விட சொன்னவன், அம்பு விட்டவனை பிடிச்சிட்டாங்க. அம்பு விட சொன்னவன் யார் அப்படிங்கிறத வந்து கமல் சார் பிடிக்காம பூர்ணிமாவை கிட்டத்தட்ட பயங்கரமான ரோஸ்ட்டுங்க. அதாவது நீங்கள் வந்து என்ன பூ வச்சுட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள் தலையில்? 3 கோடி பேருக்கும் பூ வைக்கிறீங்களா? என்னங்க சமாளிச்சுட்டு என்ன சமாளிப்பீங்க நீங்கள்? என்ன எங்கள் சமாளிங்க பார்ப்போம், ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமல் சார் வந்து பேசினார். என்ன வேணாலும் சொல்லுங்கள் பார்ப்போம் என்கிட்ட, நீங்கள் வேணா ஒரு பூ கொண்டு வாங்க, நாங்கள் எல்லா காதுலையும் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே மாயா மூஞ்சி அப்பயே மாறிடுச்சு. சரியா? சமாளிக்கலாம் சமாளிக்கலாம், என்ன வேணாலும் சமாளிக்க முடியுமா? இப்போ நீங்கள் சமாளிக்கிறீங்களே அந்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஓப்பனாகவே அடிக்கிறாரு.
அப்படியே ஆடி போயிட்டாங்க பூர்ணிமா. என்னடா அது இப்படி அடிக்கிறார் அப்படின்ற மாதிரி. சார் நான் இல்லை சார், நான் அப்படி நினைக்கவே இல்லை சார் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் யார் யாரெல்லாம் கொடுத்தீங்க, நீங்கள் சொல்லுங்கள், ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் டீமே விசாரிக்கிறார். அப்போ தான் இவங்க எல்லாம் எந்திரிக்கிறாங்க. நிக்சன் வந்து கை தூக்குறான், விக்ரம் கை தூக்குறான். இல்லை சார் நாங்கள் பண்ணது தப்பு தான் சார், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். தப்புன்னு ஒத்துக்கிட்டு சாரி கேட்டால் மட்டும் அது சரியாயிருமா? அப்போ கமல் சார் வந்துடுவார், சனிக்கிழமை வந்து சாரி கேட்கணும்னு சொல்லுவார். நீங்கள் சாரி கேட்டு அப்படியே வந்து மன்னிப்பு போயிருங்க, அப்படியே போயிடணும், அப்படி தானே? தப்பை முதல்ல உணருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து வந்து மாயா வந்து எந்திரிப்பாங்க. மாயா உங்கள் பங்களிப்பு தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி லைட்டாக சொல்லுவார். ஆக்சுவலாக அவங்க பங்களிப்பு தான் நிறையாவே இருந்தது அந்த இதில். ஸோ நீங்கள் அஷேம் ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் டபுள் the அஷேமாக ஃபீல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சிம்பிளாக முடிச்சுட்டு இவருக்கு பூ வைக்கணும், அது வைக்கணும், நீங்கள் சாரி கேட்காதீங்க, சாரிலாம் கேட்டு எனக்கு காது புளிச்சு போச்சு அப்படின்ற மாதிரி பூர்ணிமாவை பேசவே விடாத அளவுக்கு ரோஸ்ட் பண்ண கமல் சார் இத்தனைக்கும் வந்து அவங்க வந்து ஒரு தப்பும் பண்ணல, அவங்க திருந்தி தான் போனாங்க, நான் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. அந்த பெண்ணை போய் வந்து கமல் சார் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டார். ஆனால் உண்மையிலேயே மூட்டி விட்டவனை யார்? மாயா. ஸோ அவங்கள வந்து நீங்கள் டபுள் அசியம் ஓகே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போனது. அப்புறம் எல்லாத்தையும் வந்து நீங்கள் இண்டிவிஜுவல் ஆடுங்க, இண்டிவிஜுவல் ஆடுங்கன்னு சொல்லி மாயாவை எதுவுமே சொல்லாமல் அப்படியே கொண்டு போகிறது அப்படிங்கிறது வந்து not cool. So அதை வந்து பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். But at least double the shame அப்படின்னு சொல்லி ரோஸ்ட் பண்ணார்ல, அதுவே ஓரளவு ஓகே அப்படின்னு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுடைய கருத்து இந்த விஷயத்தில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.